ശിശുക്കൾ ഡെത്ത് ഓഫ് ഇൻ ഒരു വയസ്സിൽ താഴെയുള്ള കുട്ടികളുടെ മരണത്തിന് കാരണമാകുന്നത് കാരണമാകുന്നത്
Don't worry, relax. And finally, translating speeches in a situation like this is not an easy task.
ഇതേപോലുള്ള ഒരു അവസ്ഥയിൽ സ്പീച്ച് തർജ്ജമ ചെയ്യുന്നത് കുറച്ച് ബുദ്ധിമുട്ടുള്ള ഒരു പരിപാടി.
And I think you did a very good job translating. No, translate, translate.
So ഞാൻ ഇത് നന്നായിട്ട് ചെയ്തു എന്ന് ആ, രാഹുൽ ശ്രീ Rahul Gandhi സാർ വിശ്വസിക്കുന്നു. So thank
Thank you.
Rahul Gandhi அவரது மதச்சார்பற்ற அரசியல், தொலைநோக்கு சிந்தனை, நாட்டு மக்களின் நலன் மீதான ஆர்வம் ஆகியவற்றால் இன்றைய இளம் தலைமுறையை ஈர்த்துள்ளார் என்பது ஒரு காரணமாக இருந்தாலும், அவரது பழகும் குணம், ஜென்டில்மேன்ஷிப் ஆகியவை மற்றொரு முக்கிய காரணமாக உள்ளது. ராகுல் காந்தியின் ஜென்டில்மேன்ஷிப்புக்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. அவற்றுள் சமீபத்திய உதாரணம்தான் இது. கேரளாவுக்கு சென்றிருந்த Rahul Gandhi அங்கு ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். மலையாள மொழி தெரியாத Rahul Gandhi ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருக்க அவரது பேச்சை பக்கத்தில் நின்றபடி ஒரு மாணவி மலையாளத்தில் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ராகுலின் சரளமான ஆங்கில உரையாடலை அந்த மாணவியால் தொடர்ந்து மொழிபெயர்க்க இயலவில்லை. திணறுகிறார். உடனே ராகுல் அந்த மாணவியை தட்டி கொடுத்து கவலைப்படாதே, ரிலாக்ஸ் என்கிறார். தொடர்ந்து அவர் ஒருவரது பேச்சை உடனுக்குடன் மொழிபெயர்த்து சொல்வது அவ்வளவு சுலபமான காரியமல்ல என்கிறார். அந்த மாணவி இதனை கூட்டத்தினருக்கு மலையாளத்தில் மொழிபெயர்த்து சொல்கிறாள். பின்னர் அந்த மாணவியிடம் இவ்வளவு நேரம் நீ மிக சிறப்பாக மொழிபெயர்ப்பு செய்தாய் என பாராட்ட அந்த மாணவி மகிழ்ச்சியில் மலர்கிறாள். உடனே ராகுல் உனக்கான இந்த பாராட்டையும் மலையாளத்தில் மொழிபெயர்ப்பு செய்து கூட்டத்தினருக்கு சொல் என கூறவே மாணவியும் வெட்கத்துடன் அதனை மொழிபெயர்ப்பு செய்து சொல்கிறாள். மொழிபெயர்ப்பில் தோல்வியுற்று கூட்டத்தினர் மத்தியில் தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ளவிருந்த மாணவியை தட்டி கொடுத்து பாராட்டியதன் மூலம் அந்த மாணவியை உற்சாகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவளுக்கு ஏற்படவிருந்த அவப்பெயரிலும் இருந்து Rahul Gandhi காப்பாற்றினார். இன்றைய இளைய தலைமுறையினர் ராகுல் ராகுல் என கொண்டாடுவதற்கு ராகுலின் இந்த பண்புதான் முக்கிய காரணம்.